Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி காமிக்கிற கலெக்ஷன் எல்லாம் ஆல்ரெடி நான் லைவில் காமிச்சிருப்பேன். லைவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ லாங் வீடியோவாக போட்டலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டாக நம்ம ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ் பார்க்க போகிறோம். த்ரீ தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பேக்கில் வந்து ரோப் கொடுத்துருக்காங்க. இயரிங்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வழக்கமாக வந்து எல்லாத்துக்குமே ஜிமிக்கி இருக்கும், இதுக்கு கொஞ்சம் ஸ்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக white with green colour pearls இருக்கிறது செட்டுக்கு ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. ஏன்னா இந்த செட்லேயும் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஒயிட் பேர்ல்ஸ் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு மேட்சிங்காகவே இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. மல்டி கலர் க்ரீன் இருக்குது, அப்புறம் ரூபி கலர் லக்ஷ்மி வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ வீடியோவில் வந்து எப்படி தெரியுதோ அதை விட நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அழகாக தான் தெரியும். நான் காமிக்கிற எல்லா செட்ஸுமே அப்படி தான், நான் எல்லா வீடியோலேயுமே இதை சொல்கிறேன். ஸோ பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டாக ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான், five thirty five plus shipping cost. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மல், நெத்திச்சுட்டி எல்லாமே வந்துடும். ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து இது ஃபுல்லாக போட்டோன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு லுக் கிடைக்கும். அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு ஹெவியான ஒரு செட்டுன்னு தான் சொல்லணும். Five thirty plus five plus shipping cost. நெத்தி சுட்டி பார்த்தீங்கன்னா சிம்பிளாகவே இருக்குது. அண்ட் இயரிங்ஸ் வந்து ஓரளவுக்கு லென்த்தாக இருக்குது கொஞ்சம். செட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. காம்போவாக சேர்த்து, அதாவது நெத்தி சுட்டி, கம்மல், அப்புறம் ஷார்ட்டு, லாங்கு எல்லாமே சேர்த்து ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்துடும். ஸோ இது நம்ம தனித்தனியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட் ஆரம் மட்டும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், லாங் மட்டும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கு. Five thirty five plus shipping காஸ்ட்டுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு செட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா ஆர்டர் வந்து புக் ஆகிரும். ஸோ ஆர்டர் பண்ணி seven to ten working days maximum delivery time. Urgent ஆர்டர்னால் முன்னாடியே சொல்லிடுங்க. ஹேண்ட் ஸ்டாக்னா சேம் டே இல்லை நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ணுவோம். ஹேண்ட் ஸ்டாக் இல்லைன்னா three to four working days dispatch time. And நெக்ஸ்ட்டாக ஒரு சூப்பரான ஒரு காம்போ தானங்க பார்க்க போகிறோம். ஃபோர் ஃபிஃப்டி ப்ள ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு. இது வந்து வீடியோவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் ஸ்ட்ரைட்டாக பார்க்க சத்தியமாக சூப்பரான ஒரு காம்போங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வாங்கின கஸ்டமர்ஸ் கூட நல்ல விதமான இது ரிவ்யூ தான் எனக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு காம்போன்னு தான் சொல்லுவேன். ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வீடியோ விட ஸ்ட்ரைட்டாக பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லுவீங்க வீடியோ விட ஸ்ட்ரைட்டாக நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு காம்போ தாங்க. ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு சிம்பிள் அண்ட் நீட் லுக் கொடுக்கும் நமக்கு. பேக்கில் வந்து ரோப் இருக்குது. ஜிமிக்கியும் வந்து காமிச்சிட்டேன், ஜிமிக்கி தான் கொடுத்துருக்காங்க இயரிங்ஸும். நெக்ஸ்ட்டாக வந்து சோக்கர் தான். டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான சோக்கர். இதுக்கு இயரிங்ஸ் வந்து ஸ்டட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சோக்கர் ஆல்ரெடி நான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கலாம். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன் வித் ப்ரைஸோடு பார்க்கணும்னா கீழே ஒரு நம்பர் தெரியுது பாருங்கள், அந்த நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அண்ட் வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றியான உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், இயரிங்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கழுத்து ஒட்டி போடுற மாதிரியான ஒரு சோக்கர். நம்ம இப்படி பார்க்கும்போது பா ஷேப்பில் இருக்கு இல்லையா, கழுத்தில் போடும்போது கரெக்டாக அழகாக இருக்கும். கழுத்தில் கழுத்தொட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி. சரிங்களா? Multi colour, red, green, white எல்லா கலர்ஸுமே இருக்குது. பேக்கில் கூட செயின் கொடுத்து அதுக்கு பேக்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காகவும் செயின் கொடுத்துருக்காங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்பவே வர்த்தபிளான ஒரு செட்டு. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஐம்பொன் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். Two twenty five plus shipping காஸ்ட்டுக்கு. நான் கூட ஃபோட்டோவில் பார்க்கும்போது இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. ஸ்ட்ரைட்டாக வர அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே பழப்பழன்னு மின்னுது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. Two twenty five plus shipping காஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான ஐம்பொன் ஸ்டோன் இயரிங்ஸ். பேக்கில் வந்து ஸ்க்ரூ டைப். நெக்ஸ்ட்டாக வந்து மேட் இயரிங்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறது தான். ஸோ ப்ரைஸும் அதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஷிப்பிங் காஸ்ட் தமிழ்நாடுனா எயிட்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்னா சேஞ்ச் ஆகும். Two eighty plus shipping cost வரும். ஸோ பாக்ஸ் பேக்கிங்கில் தான் வரும் உங்களுக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டாக ஒரு சூப்பரான ஒரு காம்போ தான் பார்க்க போகிறோம். ஷார்ட்டு லாங்கு வித் இயரிங்ஸோட. இதோட ஃபோட்டோவும் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன். ஃபோட்டோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. ஃபோட்டோ கூட நான் ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. இயரிங்ஸோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். இதுவுமே நம்ம ஷார்ட் தனியாகவும் போட்டுக்கலாம், லாங்கோட சே லாங் தனியாகவும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டாக ஒரு ஹாரம் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ஹெவி லுக், கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்குது இந்த ஹாரம். போட்டோன்னா நான் கூட வந்து ஃபோட்டோவில் பார்த்தப்போ கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். ஸ்ட்ரைட்டாக வரும்போது கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு நீட்டாக ஒரு புடவை கட்டிட்டு இதை போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பட்டு புடவை கட்டி இது போட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதோட எடுத்து தனியாக எடுத்து வீடியோ நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றி பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிடுங்க. அண்ட் டெய்லி லைவும் போயிட்டு இருக்குது. ஸோ அதோட ஷெட்யூலும் நான் வந்து குரூப்பில் ஸ்டேட்டஸில் எல்லாம் போடுறேன். ஸோ முடிஞ்சிச்சுன்னா டைம் இருந்துச்சுன்னா போய் பார்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது செட்டு, கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்குது. இதான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோலேயும் போட்டிருந்தேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Seven seventy five plus shipping cost. பேக்கில் ரோப்போட வந்துரு வந்துடுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. Thanks for வாட்சிங்.